ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம டின்னருக்கு குவிக்காக எப்படி சாம்பார் செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துவரம் பருப்பு ஊற வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பரங்கிக்காய், கேரட்டு, கத்திரிக்காய், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா கட் பண்ணி வச்சுக்கோங்க. குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு சீரகம், மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் போட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்ச எல்லா காயுமே போட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. கொதித்து வரும்போது கொத்தமல்லி போட்டுட்டு ஒரு நாலு விசில் விட்டுடுங்க. அதுக்குள்ளே நம்ம தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா ஒரு மூணு, கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ரசப்பொடி, நாங்கள் ரசப்பொடிக்கு மிளகு, சீரகம், கடலப்பருப்பு, துவரம் பருப்பு நல்லா காய வச்சு அரைச்சி வச்சுருக்கோம், அதுதான் போட்டிருக்கோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு நம்ம தாளித்து வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே ஊற்றிட்டு எடுத்தீங்கன்னா குவிக்கான சாம்பார் ரெடி. இட்லி தோசைக்கெல்லாம் இந்த சைட் டிஷ் நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்தது சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Tata, bye bye.